பண்ற?
ஏய்,
ஏண்டி?
களவாண வந்திருக்கிறோம்.
களவாணவா? என்னடி சொல்ற? எதுக்கு? என்னன்னு சொல்லு.
அவங்க ஒரு மாங்காய் மரம் இருக்குதுடி, செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஆ, அப்படியா? ஏண்டி இத்தனை நாளா இங்க இருக்க என் கூட சொன்னேன் ஒரு வார்த்தை.
அதெல்லாம் போய் நானே இன்னைக்கு தானே கண்டுபிடிச்சேன்.
அப்படியா?
அதுக்கே நம்ம பணத்தை தானே திருடி திங்கிறதானே.
ஏ யாராவது பார்த்தா அடிச்சுட்டே போட போறாங்கடி.
லவாண்டி போடலாம். யாரும் அதுக்கு சத்தா போடாதேங்கிற நீ வேன்னு வேற.
சரி வா வா வா, போலாம் போலாம் போலாம்.
ஏய் இல்ல, இப்ப என்னத்துக்கு எனக்கு தவளை போற மாதிரி போற?
ஏன்
செடியா வாடி, செடியா வாடி, பைத்தியக்காரி.
சரி சரி ஓகே.
பைத்தியக்காரி, என்ன ஏன்டி பைத்தியக்காரி பாக்குற?
ஏண்டி? அடி ஏண்டி?
அந்த பக்கம் காட்டுக்காரன் இருக்குது, அந்த கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவாங்க மாங்காய் மரத்துலயே.
ஐயோ சரி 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 சரி, கண்டிப்பா.
வாடி சீக்கிரம் போலாம். போறது திருடுறதுக்கும் டங்கு டங்குன்னு ஆடிட்டு வார.
நீ பழகி போச்சு எனக்கு. ஐயோ ஆமாண்டி, அங்க பாருடி.
அஞ்சு ககடு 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 பைத்தியக்காரி.
ஏய் மாங்கா பாருடி, சூப்பரா இருக்கு.
ஐயோ கைய நீட்டாத, கைய நீட்டாத.
கைய கூட இட்டு போறாதாடி. ஏய் மாங்காய் பாருடி. ஏய் அழகா இருக்குதுடி, இப்போ பார்க்கவே அழகா இருக்குதுடி.
ஆமாண்டி, இப்படியே பாத்துக்கிட்டே இருந்து சல்லூத்திட்டு அங்கிருந்து காட்டுக்காரருக்கு வந்தாங்கன்னா தோட்டப்ப கட்டையை எடுத்துட்டு வந்து நாக்கு மேலேயே போட்டுருவாங்கடி பைத்தியக்காரி.
ஐயோ ஏய் அதுங்கள பொரிச்சிருண்டி. ஏதாவது எடுடி, ஏதாவது எடு எடு.
ஏடு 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 ஏடு, கட்டை ஏடு. அவசரத்துக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது.
இது போதுமா?
எதுக்கு இது?
மாங்காய் அடிக்கத்தா?
எதுக்குடி பைத்தியக்காரி? பைத்தியக்காரி, கீழே போட்டு தலை பக்கத்துலயே இருக்குது, கையிலேயே பொறிக்க முடியாது.
ஏ அடி அது இல்லடி, அதை பொறிக்கலாண்டி.
இதுல வேற எப்ப போடு தூக்கிட்டு வர.
அங்க பாருடி பெருசா இருக்குதுடி, அதை பொறிக்கலாண்டி. அதை விட பெருசாடி அது.
குச்சிய போடு, வேற ஏதாவது எடு. ஒண்ணும் கிடைக்கும்.
ஏய் மயிலு, இது ஓகே வாடி.
கையில விட்டு ஏத்திராதடே கார்த்தி.
என்னடி பண்ண சொல்ற? பெருசா எடுக்க சொன்னா இதான் பெருசா கிடைச்சிருச்சு எனக்கு.
வாயில விட்டு இடிக்க. திருப்புடி திருப்புடி.
ஐயோ ஐயோ, ஏண்டி ஏண்டி என்னை தள்ள பாக்குற குச்சில?
ஐயோ இவ வேற திரும்பிட்டு உழுவுறாளே. நீ நில்வடி. அடி வா, அடி வா, தூக்கு என்ன, தூக்குடி, தூக்கு.
எங்கடி தூக்குறது? எப்படி தூக்குறது? ஐயோ எவ்வளவு வந்துட்டு மாட்டேங்குதுடி.
ஐயோ காட்டுக்காரன் தட்ட எலிக்குட்டி வந்துருச்சுடி.
ஐயோ எங்கடி வாடி.
ஐயோ தூக்கிட்டு ஓடுறி. ஐயோ வேகமா வாடி.
ஐயோ எங்கடி வேகமா வர்றது?
வாடி. ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.
ஐயோ ஏண்டி மயில் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
கொடி இடி மாடுக்கு பிறந்தவளே, அங்க பாருடி, காட்டுக்காரன் பார்த்து எலி குஞ்சு வருது. எந்திரடி.
ஏண்டி ஆசையா மாங்காய் திங்கலான்னு வந்துடி, அதையுமே மண்ணை போட்டாண்டி.
மாங்காய் நாம திங்க முடியாது, வாய் மாங்காய் மாதிரி கிழிஞ்சிரும். எந்திரி ஓடிடலாம்.
ஐயோ எந்திரடி எந்திரி எந்திரடி, அடி வாடி அடி வாடி ஓடு.
ஐயோ முடியலையே, வயசான காலத்துல என்ன ஓட விடுறாளே.
அடி அடி மயிலு, என்னடி இப்படி ஒரு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு கால் நவன் தாண்டி பேந்துச்சுப்ப, வலி உயிரே போகுதுடி.
சொல்லுடி
என்னடி பண்றது?
உன்னையெல்லாம் போய் ஒரு ஆளுன்னு மாங்காய் திருட காட்டு கூட்டிட்டு வந்தேன் பாரு. அதான் சாமி, உனக்கு அவார்டு தாண்டி கொடுக்கணும்.
என்னடி சொல்ற?
இங்க இருக்கிற நல்லி எலும்பு மாதிரி இருக்கிறேன், நாலு எலும்பு இந்நேரம் போட்டு தாக்கி இருப்ப.
ஏண்டி அந்த
அந்த எலி குஞ்சு காட்டுக்காரன் பார்த்து எலி குஞ்சு வந்துருந்துச்சுன்னா ஒரு கடி எனக்கு பெறான் இருக்கும்.
ஐயோ, அந்த எலிக்குஞ்சு என்னடி இந்த கத்து கத்துது? காட்டுக்காரனை விட பயங்கரமா கத்துது.
அது தொண்டை நாலு விசில் வச்சிருக்கும் போல, அதனாலதான்.
அதுதான் பாரேன்.
காக்கா குஞ்சு.
ஒரு நாளைக்கு அதை நசுக்கி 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 போடலாம், சரியா?
கட்டெரும்பு நசுக்கிற மாதிரி நசுக்கிறேன்.
மாட்டினா ஒரு நாளைக்கு நசுக்கிற கட்டு நசுக்கிற மாதிரி அவனை.
இந்த எலி குஞ்சு நம்மளையும் ஓட விட்டு உழு வச்சிருச்ச.
காட்டுக்காரனே நம்ம என்ன செய்தின்னு கேட்போம். இது பாத்தியா?
இது வேற புழக்க சைஸ்ல இருந்துகிட்டு என்ன வேலை பாக்குது வில்லத்தனா. சரிடி ஷைலு, எனக்கு மாங்காய் பறிக்க வந்ததுல டயர்டே ஆகி போச்சு.
சொல்லுடி மயிலு.
மெல்ல மெல்ல வீட்டுக்கு போய் ஒரு டீயாவது போட்டு குடிக்கலாம் வா.
ஆமாண்டி, எனக்கு ஜூஸ் குடிக்கணும்டி. எனக்கு டீ எல்லாம் வேணாண்டி, எனக்கு அப்படியே தலையே சுத்துதுடி.
ஐயோ வா. மாங்காய்க்கு ஆசைப்பட்டு வந்து மயக்கம் வந்துதான் போகணும். வா போலாண்டி ஆத்தா, வாடி.
கண்டிப்பா வாடி போலாம், மெதுவா.
அந்த எலி குஞ்சு வரக்குள்ள ஓடிடலாம்.
வாடி போயிடலாம்.
அம்மா போய்
ஏ மயிலு, ஆட்டோ வருதுடி, ஆட்டோல போலாமா? நிறுத்துடி, நிறுத்துடி, நிறுத்துடி. இறங்கி
ஆட்டோக்காரர் சும்மா கூட்டிட்டு போய் பவுசை இறக்கி விடுவாங்க.
நைஸா அவனை பேசி அப்படியே நம்ம ஓடிட வேண்டியதா.
நைஸா நம்மளுக்கு பேசி காசு கேட்பான்.
அவன் காசு கேட்கறது நம்ம ஓடிடலாம்டி, போடி பைத்தியக்காரி.
எங்க தெரு பக்கமா வேகமா வாடி.
சரி வாடி மயிலு.
ஆடி வர்றதுக்குள்ள விடிஞ்சு போய்
சொல்லுடி, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் கத்திட்டே இருக்கிற? அடி வாக்கியில பிள்ளைங்கள குளிச்சிட்டு இருக்காங்கடி, எனக்கு குளிக்கணும் போல ஆசையா இருக்குது.
போலாமா?
வாடி போலாம். ஏய் குளிக்கலாம்னு ஆசையா இருக்கு, ஆனா முடியல. ஈரமா போனா அம்மா திட்டுவாங்கடி.
அதுக்கு நான் ஒண்ணு பண்ண முடியும். குளிக்கிறேன்னா குளிக்கணும், ஓடி போயிடலாம்.
இல்ல குளிக்கணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா? நீ என்னடி இப்படி சொல்ற?
குளிக்கணும்னு ஆசையா இருந்தா குளிச்சிடணும். போய் உன் ஆசையை நிறைவேற்று, நிறைவேற்று போடி.